கோவையில் பலத்த காற்றுடன் மழை, மின்கம்பியில் சிக்கிய தகரக்கூரை. கோவை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. சில பகுதிகளில் இடியுடன் கனமழை பெய்தது. உடையாம்பாளையம் அடுத்துள்ள காந்திநகர் பகுதியில் பலத்த காற்று வீசியதால் தகரக்கூரை ஒன்று பறந்து மின்கம்பி மீது விழுந்தது. அப்பகுதியை கடக்கும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் மின்கம்பியில் விழுந்த தகர கூரையை அகற்றும் பணிகளில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். Podanur Saibaba colony, Masakalipalayam, Gandhipuram, Ramanathapuram, Sivananda colony, Velandipalayam, Idaiyarpalayam, T V S Nagar, ரயில் நிலையம், வடவள்ளி, கணுவாய் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை தொடர்ந்து பெய்து வந்தது. இந்த மழை காரணமாக கோவை மாநகரின் முக்கிய சாலைகளான அவிநாசி சாலை, மேட்டுப்பாளையம் சாலை மற்றும் உக்கடம் ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.